அஸ்ஸலாமு வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, இதற்கு முன் அமர்விலும் நாம் துவாவுடைய சிறப்புகளை பற்றி பார்த்து வந்தோம். அந்த வகையில் இன்றைய அமர்விலும் நாம் துவாவுடைய சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். வரப்போகின்ற சில அமர்விலும் துவாவுடைய சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபதி வ அஅலமு அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆஅன் மின் கல்பி காஃபிலின் லாஹின். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சொல்வதாகுது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கின்றார்கள், உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினுன் பில் இஜாபதி, உங்களுடைய துவா ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், உங்களுடைய துவா ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் அல்லாஹு தாலாவிடம் துவா கேளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்தார்கள். பிறகு சொல்லி காமிக்கின்றார்கள், வஅலமு அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆ மின் கல்பி காஃபில் லாஹின். யாருடைய உள்ளம் துவா செய்யும் போது அல்லாஹு தாலாவை மறந்தும் அவர் அல்லாதவற்றில் ஈடுபட்டும் இருக்குமோ அவரது துவாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதையும் விளங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கின்றார்கள். ஒரு பக்கம் நாம் துவா கேட்கும் பொழுது நிச்சயம் நம்ம துவா கபூலாகும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காமிக்கின்றார்கள். அதே சமயத்தில் யார் அல்லாஹை மறந்து அல்லாஹ் துவா கேட்கின்றாரோ அவர் அல்லாதவற்றில் ஈடுபட்டும் இருக்குமோ அவர் துவா நிச்சயம் கபூலாவது, அது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்ததாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் திர்மிதி என்ற கிதாபில் பதிவாயிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் துவா கேட்கும் பொழுது அதிகமாக அல்லாஹ்வை நாம் ஒதுக்கு செய்ய வேண்டும், அதிகமாக அல்லாஹை நாம் புகழ வேண்டும். துவாவிலே சிறந்த துவா அல்ஹம்துலில்லாஹ் தானே, புகழ் தானே. அல்லாஹ் நம்ம அதிகம் புகழ வேண்டும். அப்படி புகழ்ந்துமையானால் அல்லாஹ் நிச்சயம் நம்முடைய துவா கபூல் ஆகுவான் என்பதற்கான மாற்று கருத்தே இல்லை. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.